வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். அண்மைய இரண்டு நாட்களாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு விடயம், தமிழகத்தில் கரூர் பகுதியில் இடம்பெற்ற அந்த நெரிசலில் உயிரிழந்தோற்ற எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்திருக்கின்றது. அது சார்ந்தான நகர்வுகள் பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கின்றது. திடீர் திடீரென்று பல விசாரணைகள் இடம்பெறுகிறது, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. விஜய் கைது செய்யப்படுவாரா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் கைது செய்யப்படுவாரா, கைது செய்யப்பட போகின்றார் என்கின்ற நகர்வுகள் இருக்கின்ற பொழுது அரசு சார்ந்து கொடுக்கின்ற நிவாரணம், தமிழக வெற்றி கழகம் கொடுக்கின்ற நிவாரணம், சென்று கட்சியினர் பார்த்து அவர்கள் கொடுக்கின்ற நிவாரணம் என்று ஏராளமாக இருந்தாலும் இங்கு உயிரிழந்தவர்கள் ஏன் உயிரிழந்தார்கள், உண்மையில் என்ன நடந்தது அந்த இடத்துல என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. ஜாரை குற்றம் சொல்வது என்கின்ற பெரிய ஒரு நகர்வே இருக்கின்றது. உண்மையில் சாதாரணமான ஒரு குடிமகனாக சிந்திக்கக்கூடிய ஒரு விடயம், அரசியல் நகர்வுகள் ஏராளமாக இருக்கலாம். ஆனால் பொதுவாக பேசு பொருளை உண்டு பண்ணி இருக்கின்றது இந்த விடயம் என்கின்ற பொழுது, அதுக்கும் குறிப்பா குறிப்பாக சொல்லப்போனால் ஒவ்வொரு குடிமகனும் தற்பொழுது இந்த கரூர் நகரில் இடம்பெற்ற விஜயனுடைய பரப்புரை கூட்டத்துக்கு சென்று நெரிசலில் உயிரிழந்தோர் நாற்பத்தி ஒன்று என்கின்ற அந்த ஒரு விடயம் எவ்வாறான நகர்வை கொண்டு வந்திருக்கின்றது என்று சொன்னால், விஜய் என்பவர் ஒரு நடிகர், அவருடைய ரசிகர்கள் என்பது ஏராளம். அவர் சாதாரணமாக ஒரு இடத்துக்கு வருகின்றார் என்றாலே ஏராளமானோர் வருவார்கள். இதிலும் பிரச்சாரத்துக்காக வேண்டி அவர் கரூரில் வருகிறார் என்று சொன்னோன்னு அதிகமானவர்கள் போவார்கள். ஏன் அரசினால் ஒதுக்கப்பட்ட இடம் இந்தளவுக்குரியதாக இருந்தது என்கின்ற கேள்வியை மக்கள் தொடுத்திருக்கின்றார்கள். இது இருக்கின்ற பொழுது இருந்தாலும் அவர் அந்த மேடையில சொல்லி இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சன நெரிசலாக இருக்கிறது, ஒதுக்கப்பட்ட இடம் இவ்வளவு, இன்னும் இவ்வளவு பேர் வந்து கொண்டிருக்கிறார்கள், ஆகவே அவதானமாக இருக்குமாறு அவர் அந்த மேடையில சொல்லி இருந்த விடயங்கள் சமூக வலைத்தளத்தில் அதிகளவிலான சிறிய சிறிய காணொளிகளாக வெளிவந்திருந்ததை பார்த்திருந்தோம். இது சார்ந்து சரி பிழை என்பதை தாண்டி, நீதி நியாயம் அநியாயம் என்பதை தாண்டி அங்கு இழந்திருக்கக்கூடிய உயிரிழப்பு என்பது ஏராளம், அதை மீண்டும் திருப்ப கொடுத்துட முடியாது என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இனி வருகின்ற நாட்கள்ல ஒரு பிரச்சாரம் என்கின்ற பொழுது அங்கு மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான இடமாக மக்கள் தொகை இருக்க வேண்டும், இவ்வளவு தான் என்றால் இவ்வளவாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கின்றது என்பது தான் அதிகளவில் எல்லாரும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் இது சார்ந்து இந்த நகர்வு சார்ந்து இப்பொழுது பார்க்க போகின்றோம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயின் பரப்புரை கூட்ட நெரிசல்ல வந்து பெண்கள் குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருப்பது ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கி இருக்கிறது. பரப்புரை நடந்த இடத்துல பொதுமக்கள் அணிந்து வந்த ஆயிரக்கணக்கான செருப்புகள், துண்டுகள், தண்ணீர் போத்தல்கள் சுத்தறி கிடந்ததை நாங்கள் காணொளி வாயிலாக பார்க்கின்றோம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட நாடு முழுவதிலும் உள்ள தலைவர்கள் இரங்கல்களை தெரிவித்து வருகின்றார்கள். அதற்கு தலைமைச் செயலகத்தில் அவசர கூட்டம் நடத்தி ஆலோசனை செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரவோடு இரவாக கரூர் சென்றார். சுப்பிரமணியன், ஏவ வேலு, ரகுபதி உள்ளிட்ட அமைச்சர்கள் கரூரிலேயே முகாமிட்டிருந்தனர். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் கரூருக்கு சென்றிருந்தார். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துபாய்க்கு சென்றிருந்த வேளையில இவ்வாறான சம்பவத்தை கேட்டு அவர் உடனடியாக அந்த இடத்துக்கு வந்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. தமிழக எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட கட்சித் தலைவர்களும் கரூரில் சென்ற வண்ணம் இருந்தார்கள். விஜயின் பரப்புரை கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை மிக சிறப்பாக சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழக சார்பில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டு இந்த வழக்கானது விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. அதே சமயம் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்ள தடை விதிக்க வேண்டும் எனவும் ஒரு வழக்கு அங்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் காவல்துறை மீதான குற்றச்சாட்டுகளை சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிஷன் தேவாசிர்வாதம் மறுத்திருக்கின்றார். விஜய் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி இருக்கிறது. செய்தியாளர் ஒருவர் முதலமைச்சரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார். அப்பொழுது அதுக்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்கிறார், அதுக்கு நான் உயர் நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையம் விசாரித்து முழுமையாக சொல்லும். இதற்கிடையில நீங்கள் கேட்பது போல அரசியல் நோக்கத்தோடு எதையும் நான் சொல்ல விரும்பவில்லை. மீண்டும் மீண்டும் இதை தான் சொல்லப்போகிறேன். ஆணையம் அதற்காகத்தான் அமைத்திருக்கின்றோம். ஆணையகத்தின் மூலம் உண்மை வெளிவரும். உண்மை வெளிவரும் போது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களுக்கு மோடி இரங்கல் தெரிவித்திருந்த நிலையில தற்போது மத்திய அரசின் சார்பில் நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரண்டு லட்சம், காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு ஐம்பதினாயிரம் பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து வழங்க பிரதமர் மோடி அறிவித்திருப்பதாக பிரதமர் அலுவலகம் சொல்லுகிறது. அதே போல கரூரில் நடைபெற்ற கூட்ட நெரிசல் தொடர்பாக நீண்ட பதிவு ஒன்றை எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயும் நிவாரணம் அளித்திருந்தார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு இருபது லட்சம் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் நிவாரணமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் இருக்க தமிழகத்தின் கரூர் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட அந்த நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்றாக உயர்ந்திருக்கு. இந்த நிலையில கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக தமிழகத்தில் இன்றைய தினம் கடை அடைப்பு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கரூர் செல்ல திட்டமிட்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. கரூர்ல நேற்று முன்தினம் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற அந்த பிரச்சார கூட்ட நெரிசல்ல சிக்கி எட்டு குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்கப்படுகின்றமை இருந்த ஒரு பக்கம் இருந்தாலும் அது சார்ந்தான நகர்வுகளை அரசும் சரி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் அறிவித்திருந்தாலும் அந்த உயிரிழப்புகள் என்பது மிக வலியை தந்திருக்கின்றது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் வழங்குவதற்காக கரூர் செல்ல திட்டமிட்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன. சென்னையில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் விஜயினுடைய வீட்டுக்கு காவல் பாதுகாப்பு என்பது அங்கு அதிகரிக்கப்பட்டிருப்பதாக வழங்கப்பட்டிருப்பதாக இந்திய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். கரூரில் நடந்த கோரச் சம்பவத்தை அடுத்து அவரது வீட்டுக்கு பாதுகாப்பு கூடுதலாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. நீலாங்கரையில் உள்ள விஜயின் வீட்டுக்கு ஒரு காவல் ஆய்வாளர் தலைமையில் பதினைந்து காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்றிரவு முதல் காவல் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக மத்திய அரசு அவருக்கு ஏற்கனவே வை பிரிவு பாதுகாப்பை வழங்கியுள்ளது. விஜயின் வீடு இருக்கின்ற பகுதிக்கு சந்தேகப்படும் பகுதியில் வரும் அனைவரையும் விசாரிக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. விஜயின் வீட்டின் அருகே சாலை தடுப்புகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. சென்னை நீலாங்கரையில் விஜய் தற்போது தங்கியுள்ள அவரது வீடு உள்ள சாலையில் இருபுறமும் தடுப்புகள் அமைத்து காவல்துறையினர் பாதுகாப்பு அளித்து வருகிறார்கள். உண்மையில் தமிழகத்தின் கரூர் பகுதியில் இடம்பெற்ற இந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்கள எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று. கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், கடையெடுப்புகள் எல்லாம் இன்றைய தினம் இடம்பெறுகின்றது என்பதை. ஆகவே இது பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையில் அங்கு என்ன நடக்கிறது என்பது சார்ந்து. ஏனென்று சொன்னால் பிரச்சாரங்களுக்காக வேண்டி மக்களுக்கு ஒதுக்க அந்த அந்த அரசியல்வாதிகளுக்கு கட்சிகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற இடங்கள் சார்ந்து மிக முக்கியமாக ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும். இதில் சொல்லுகின்றார்கள், ஒரு ஒரு இவ்வளவு சாதாரணமாக ஒரு இடத்துக்கு போகின்ற பொழுது இவ்வளவு ஆட்கள் வரினம் என்றால் ஏன் இந்த பிரச்சார மேடைக்கு பிரச்சாரத்துக்கு இவருக்கான ஒரு சிறிய துண்டு வழங்கப்பட்டிருந்தது? அதுக்கும் பத்தாயிரம் பேர் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அங்கு வந்தது இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு அதிகமானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இது சார்ந்து அரசு ஏதாவது அரசியல் நோக்கத்தோடு அவர்களுக்கான இடத்தை ஒதுக்கி இருக்கின்றதா? இல்லைன்னு சொன்னால் இதுக்கு பின்னால் என்ன இருக்கிறது? இல்லாட்டி மக்கள் ஏன் இவ்வாறாக இவரை பார்ப்பதற்காக வருகிறார்கள்? ஒருவரை அவருடைய ரசிகர்களாக இருக்கலாம். இவர் ரசிகர்கள் என்று ஒரு விடயம் இருந்தாலும் இவர் ஒரு அரசியல்வாதி என்று வருகின்ற பொழுது மக்கள் மத்தியில விஜயினுடைய அரசியல் செல்வாக்கு என்பது இருக்கிறதா? அரசியல் நகர்வோடு பார்க்கிறார்களா, இல்லாட்டி அவரை ஒரு நடிகராக பார்க்கிறார்களா என்ற கேள்விகளை தற்பொழுது ஏராளமானோர் தொடுத்து வருகிறார்கள். இதை நாம் சமூக வலைத்தளங்களில் ஒவ்வொரு நகர்வுகளாக பார்க்கின்றோம். இதெல்லாம் இப்படி இருந்தாலும் ராகுல் காந்தி சம்பவம் தொடர்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். இது குறித்து மு க ஸ்டாலின் அவரது எக்ஸ் தளத்தில் கரூரில் நடந்த துயரச் சம்பவம் தொடர்பிலும் சிகிச்சை பெற்று வருவோரின் இன்னுயிரை காக்க எடுக்கப்பட்டு வருகின்ற நடவடிக்கைகள் குறித்தும் உள்ளார்ந்த அக்கறையுடன் விசாரித்த சகோதரர் ராகுல் காந்திக்கு நன்றி என்ற விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இது சார்ந்து பல நகர்வுகள் தற்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த பின்னணியில தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அந்த இடத்துக்கு சென்றிருக்கின்றார். கண்ணீர் மல்க அவர் கதறி அழுததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பரப்புரை கூட்ட நெரிசல் சிக்கி உயிரிழந்தவர்கள் சம்பவத்தை முற்றிலும் தவிர்க்க முடியாத ஒரு விடயமாக இருந்தது என்று சொல்லியும் அந்த இடத்துல அவர் அழுகிறார் என்கின்றதை நாங்கள் அதிகளவிலான இந்திய ஊடகங்களின் வாயிலாக காணொளிகளாகவும் சரி செய்திகளாகவும் சரி நாங்கள் பார்க்கக்கூடியதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த இடத்துல தான் சீமான் கருத்துக்களை சொல்லி இருக்கிறார். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது தேர்தல் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக கரூரில் கூட்டம் நடத்திய போது மக்கள் கூட்டம் அலைமோதியது. விஜயை காணவும் அவரது பேச்சை கேட்கவும் பல ஆயிரம் மக்கள் திரண்டிருந்தார்கள். குறுகிய பகுதியில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றிருந்த நிலையில கூட்ட நெரிசல் காரணமாக பலர் மயங்கி விழுந்தனர். இதனால் சன நெரிசல்ல சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பலர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை சொல்லி இருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த சம்பவம் தொடர்பாக சீமான் இது ஒரு துயரமான விபத்து, விஜய் கூட்டத்தில் பங்கேற்று உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது முற்றிலும் தவிர்க்க முடியாத விபத்து, உயிரிழப்புகள் மிகவும் வேதனைக்குரியது என்ற விடயத்தையும் அவர் பதிவு செய்திருந்தார். தாங்க முடியாத வேதனை, இந்த நிலையில இதயம் நொறுங்கி போயிருக்கின்றேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டு இருக்கின்றேன். கரூரில் உயிரிழந்த எனதருமை சகோதர சகோதரிகளின் குடும்பங்களுக்கு தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்ற விடயத்தை தன்னுடைய ட்விட்டில் போட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன் என்ற விடயத்தையும் அவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தினுடைய பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். தாங்க முடியாத வேதனை, இந்நிலையில் இதயம் நொறுங்கி போயிருக்கின்றேன், தாங்க முடியாத வார்த்தைகளால் சொல்ல முடியாத வேதனையிலும் துயரத்திலும் உழன்று கொண்டிருக்கிறேன். கரூரில் உயிரிழந்த எனதருமை சகோதர சகோதரியின் குடும்பங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபங்களையும் இரங்கல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவோர் வெகு விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன் என தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு மோடி, பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சட்ட பேரவை எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரும் இரங்கல்களை தெரிவித்திருப்பதோடு இன்னும் பல நாடுகளின் தலைவர்களும் இரங்கல்களை தெரிவித்துக் கொண்டு வருகின்றனர் என்பதை இங்கு சொல்லுகின்ற பொழுது, நடிகர் விஜய் வீட்டுக்கு மர்ம நபர் ஒருவர் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மின்னஞ்சல் மூலமாக இந்த மிரட்டல் கடிதம் தமிழ்நாடு காவல் தலைமை இயக்குனர் அலுவலகத்துக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் அடங்கிய குழு உடனடியாக நீலங்கரையில் உள்ள அவரது நடிகருடைய விஜயின் வீட்டிற்கு விரைந்ததாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து அங்கு மோப்பநாய் உதவியோடு சோதனைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையில் பாழாய் போன பிணம் தின்னி தமிழக அரசியலில் இங்கு ஜாரி குறை கூறுவது என்ற கேள்வி இருக்கிறது. குழந்தைகள், கர்ப்பிணி தாய்மார்கள், முதியவர்கள் என ஜாரியெல்லாம் வருகை தரக்கூடாது என்று தமிழக வெற்றி கழக கட்சியினரின் விடுத்த அந்த அறிக்கைக்கு அப்பால் விஜயை பார்வையிட திரண்டவர்களாயா என்கின்ற கேள்வி இருக்கிறது. அல்லது அது பலருக்கு தெரிய வந்ததா, அதை கட்டாய அறிவிப்பாக ஊடகங்கள் வெளியிடாத ஊடகங்கள் மீதா என்கின்ற பல கேள்விகள் இருக்கின்ற பொழுது, அதிகளவிலானவர்களை கொண்ட பிரச்சார கூட்டத்துக்கு பொருத்தமான விலாசமான இடங்களை வழங்காமல் குறுகிய இடங்களிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் இடங்களில் மட்டுமே பிரச்சாரம் செய்ய அனுமதி வழங்கிய இந்த அரசாங்கத்தின் மீதா இந்த தவற்றுக்கு குறை கூறுவது என்கிற வகையிலான பல கேள்விகள் சமூக வலைத்தளங்களில் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லது அதிக அளவில் கூட்டம் வரும் என்று தெரிந்தும் பிரச்சாரம் செய்த விஜயின் மீதா இந்த தவறு என்கின்ற கேள்வி இருக்கிறது. அல்லது கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய தவறியவர்கள் மீதா, அல்லது பொதுவான ஒரு அறிவு கூட இல்லாமல் தலை தெரித்தவர்கள் மத்தியில அதிக நெரிசல்ல சிக்கி உயிரிழக்க நேரிட்டாலும் பரவாயில்லை என எண்ணி இத்தனை காலமாக திரையில மாத்திரமே பார்த்து வியந்த அந்த ரசிகனை, அந்த ஒரு நடிகனை தேடிச் சென்ற கரூர் மக்கள் மீதான என்று பல கேள்விகள் இருக்கிறது. இது ஒரு தவறு நிகழும் பொழுது முதல்ல நிகழும் மனித பிறவியின் இயல்பு தான் ஒருவரை குற்றவாளியாக சுட்டி காட்டிவிடும். துரிதமான எதிர்வினை, இவனால் தான் நடந்தது, அவங்க செயலால இது நடந்தது என்ற அந்த குற்றச்சாட்டுகள் விரைவில் சமூக வலைத்தளங்களையும் செய்தித்தாள்களையும் நிரப்பி விடுகின்றன. அதனால் உண்மையை சற்று ஆழமாக புரிந்து கொண்டால் இது யாரோ ஒருவரின் தவறு மட்டுமல்ல, பல கட்டங்களில் ஏற்படுத்தப்பட்ட திசை திருப்பும் பொறுப்பிழப்புகளும் ஒன்றாக சேர்ந்து நிகழ்ந்த கூட்டுப்பிழை என்பதை நாம் இந்த இடத்துல உணரக்கூடியவராக இருக்க முடியும். ஆகவே உண்மையில் இந்த கரூர் சம்பவத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? பிர தலைவருக்கு, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருக்கு தெரியும் தன்னுடைய பிரச்சாரம் என்றால் அதிக அளவிலான மக்கள் வருவினம். அதே போன்று ஒது இடம் ஒதுக்கிய அரசுக்கு தெரியும் ஒரு நடிகனாக, ஒரு கட்சியின் தலைவனாக, ஒரு ரசிகனாக இவரை பார்ப்பதற்கு சாதாரணமாக ஒரு இடத்தில் அவர் கூடினாலே ஏராளமான வருவார்கள். அவருடைய பிரச்சாரம் என்கின்ற பொழுது இன்னும் அதிகமாக மக்கள் வரக்கூடியவராக இருக்கும் என்ற அந்த அரசியல் தரப்புக்கு தெரியும். இவ்வாறு இருக்கின்ற பொழுது இங் இதையும் தாண்டி இந்த இடத்துக்கு நாம் போனால் எங்களுடைய உயிர்கள் இழக்கப்படும். ஏன்னால் அதிகளவிலான நெரிசலாக இருக்கு, தலைகள் மட்டும்தான் தெரியுது, ஆட்களையே தெரிய இல்லை. அப்படி என்று இருந்தும் அதுவும் பரவாயில்லை நான் போயிட்டு வாரேன்னு சொல்லி வந்த அந்த மக்களையா என்கின்ற தெரியாத ஒரு நிலை, யாரை குறை சொல்லுவது என்று தெரியாத ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இருந்தாலும் இவ யாரு ஒருவரால் இவருடைய கூட்டம் இவரைத்தான் என்கின்ற அந்த சுட்டி காட்டுகின்ற தன்மைகள் என்பது மனிதர்கிட்ட இயல்பாக இருக்கக்கூடிய பண்பு. ஆகவே இவ்வாறான நிலைப்பாடு என்பது அதிகமாக இருக்கிறது. ஆகவே இந்த இடத்துல நாம் சரியாக சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது, வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது, பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரியான தீர்வு வரும், சரியான விசாரணைகள் வரும் என்பதை. ஆனால் இழப்புகள் என்பது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வழியாகத்தான் இருக்கிறது. இனி வருகின்ற நாட்களில் இவ்வாறான தவறுகள் இடம்பெறாதவாறு பார்த்துக் கொள்ள வேண்டிய தேவை அரசுக்கும் இருக்கிறது, அந்த கட்சியினுடைய தலைவருக்கும் இருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நாம் பதிவு செய்து கொண்டு மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.